Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்று மிக நீண்ட நாட்கள் கழித்து, இன்னும் சொல்ல போனா நிறைய வருடங்கள் கழித்து முதன் முதலாக ஒரு நீ நேர்காணலை இன்னும் நம்ம புதுசா தொடங்கி இருக்கிறோம்னு சொல்லலாம். யார் கூட தொடங்கி இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஆளுமை, சிறுகதை எழுத்தாளர்களில் நெய்வேலியில இருக்கிற சிறுகதை எழுத்தாளர்களில் குறிப்பிடத்தக்க பாராட்ட பெறுகின்ற எழுத்தாளரில் ஒருவரை தான் நாம் சந்திக்க வந்திருக்கின்றோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஊத்தங்கால் கோவிந்தராசு அவர்கள். வணக்கங்க.
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா.
எங்களுக்கு நேர்காணலுக்கு நீங்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. முதல்ல
ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ஆ
எனக்கு உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா உங்களுடைய இந்த இந்த சேனலில் நேர்காணலில் வந்து முத முதல்ல வந்து இது பண்ணுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா. ரொம்ப நன்றி.
நன்றி. இப்போ நீங்க வந்து எழுத ஆரம்பிச்சு எத்தனை வருடங்கள் இருக்கும்? இந்த பயணம் எப்ப தொடங்கிச்சு? எத்தனை ஆண்டுகளாக எழுதிட்டு இருக்கிறீங்க?
இரண்டாயிரத்துலேருந்து எழுதுகிறேம்மா நான்.
ம்
அதாவது முதல் சிறுகதை எழுதி இந்த ஒரு பத்திரிக்கை அனுப்பலான்னு சொல்லிட்டு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு, நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த கதையை நாங்கள் இது பண்ணும்போது அதில் சில விஷயங்களை வந்து திருத்தங்கள்லாம் செஞ்சாங்க.
ம் ம் ம்
முதல் முதல் நண்பர்கள் அதில் திருத்தங்கள்லாம் செஞ்சு நல்லா இருக்குது இந்த கதை, நல்லா வரும், பத்திரிக்கை கண்டிப்பாக வரும்னு சொல்லி அந்த கதையை இது பண்ணாங்க.
ம் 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 ம்
அந்த கதையை தான் நாங்கள் முத முதல் அனுப்பிச்சேன் நான் ரெண்டாயிரத்தில். அது முதல் கதையே பிரசுரம் ஆகிடுச்சு எனக்கு.
ஓ, முத முத எழுதும் போதே இப்போ எழுதி அப்படியே பிரசுரம் ஆயிடுச்சு.
ஆமாம், முதல் கதையே பிரசுரம் ஆகிடுச்சு
எந்த புத்தகத்துல?
நெய்வேலி புத்தக கண்காட்சியில்.
ஓ, சரி சரி, தொகுப்பு.
முத முதல்ல எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது அதில் தான் எனக்கு.
ஆ ஆ
அந்த கதையை வந்து நம்பிக்கைங்கிற முதல் கதையை பிரசுரம் ஆனது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுமா எனக்கு.
ம் ம்
அதுலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருந்த போதிலும் எனக்கு வந்து குடும்ப சூழல், பல்வேறு பல்வேறு அலுவல் பணி, இது போன்ற ஒரு சூழலில் வந்து நிறைய எனக்கு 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 எழுதுவதற்கான இடையூறுகள் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம் ம் ம்
இருந்த போதிலும் தொடர்ந்து நான் அதில் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் நான்.
அதாவது பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் விடாம பயணிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்மா, உண்மையிலே.
அப்படி அவர் சொல்றாரு, இருந்தாலும் நான்கு தொகுப்புகள் போட்டிருக்கிறாரு.
இல்லை, அது ஒரு கால இடைவெளி.
இப்ப சமீபத்துல நெய்வேலி புத்தக கண்காட்சியில ஒரு தொகுப்பு வெளியிட்டிருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்மா, நெடுஞ்சாலை மரம்னு சொல்லிட்டு அந்த அந்த நூல் வந்து நெய்வேலி புத்தக கண்காட்சியில் வெளியிட்டாங்க.
ம் ம்
அந்த கதை வந்து சொல்ல போனோம்னா ஒரு தொகுப்பில் வந்து பன்னிரெண்டு கதைகள் இருக்குது.
இல்ல, அந்த தொகுப்புல எத்தனை கதைகள் இருக்கும்?
அந்த தொகுப்பில்
அப் அப்போ ஒவ்வொரு ஒரு தொகுப்புலயும் ஏறத்தாழ பன்னிரெண்டு பதினைந்து கதைகள் வருங்களா?
பன்னிரெண்டு கதைகள், பதினஞ்சு கதைகள், பதிமூன்று கதைகள், இப்படி ஒவ்வொரு தொகுப்பிற்கும் எப் என்கிட்ட அந்த பிரசுரம் ஆன கதைகள் எப்போ சேருதோ அந்த கதைகளை அப்படியே நான் எத்தனை கதைகள் இருந்தால் கொடுத்துருவேன் நான்.
ஆ ஆ இல்ல, அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு பிரசுரமான கதைகளே அறுபது கதைகளுக்கு மேல வருது.
ஆமாம், இருக்கு.
பணிச்சுமை இவ்வளோ இருக்கும் போதே நீங்க பிரசுரமானதே இவ்வளோ இருக்கு, அப்ப எழுதியது நிறைய இருக்கும்.
ஏ ஆமாம் ஆமாம், நிறைய இருக்குது.
இப்ப இந்த நெடுஞ்சாலை மரம்ங்கிறது சமீபத்திய தொகுப்பு.
ஆமாம் ஆமாம், சமீபத்திய தொகுப்பு அது.
அதில் பார்த்தீங்கன்னா கணையாழியில் வந்தது, தினமணி கதிர், க கதம்பம், தமிழ் பல்லவி, புதுவை வானொலி, இப்படி பல்வேறு இலக்கிய
ம். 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 புதுவை வானொலியில
கதையை வாசிக்கிற ஒரு ஆமாம், கதையை வாசி நானே வாசிப்பேன்.
வாசிப்பாங்க. நீங்களே வாசிப்பீங்களா? ஓஹோ.
ஆமாம், அது ஒரு இலக்கிய அந்த ஒரு அந்த இலக்கிய சோலை அப்படிங்கிற ஒரு நிகழ்வில் அதை நமக்கு அதை வாசிக்க சொல்லுவாங்க.
ம். ஓ.
அதில் வந்து என்னுடைய கதைகள் பிரசுரம் ஆகிருக்குது.
ஓ.
ஆமாம்,
சரிங்க சரிங்க சரி. உங்களுக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர் யார்? இப்போ நீங்கள் வாசிக்க தொடங்கிய காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும்.
ஆரம்பத்தில் எம் ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார், பட்டுக்கோட்டை பிரபாகர், சுபா, இது போன்ற எழுத்தாளர்களுடைய இந்த கிரைம் நாவல்கள் நிறைய நான் படிச்சிருக்கேன்.
ம். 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 ம்.
இதுதான் என்னுடைய ஆரம்ப கால வாசிப்பு என்பது.
ம்.
அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய இலக்கிய இதழ்கள் இலக்கிய இதழ்கள் வாசிச்சிருக்கேன்.
ம்.
புதுமை பித்தன், ஜெயகாந்தன், பொன்னியில்
கல்கி.
கல்கி, இது போன்றவர்களுடைய நான் நூல்களை நிறைய வாசிச்சிருக்கேன். நான்
சரி. இப்படி இருக்கும் பொழுது நீங்களும் நிறைய எழுதியிருக்கிறீங்க, நிறைய படிச்சிருக்கிறீங்க, வாசிச்சிருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த எழுத்து பயணத்தில், உங்களுடைய வாசிப்பு பயணத்தில் மறக்க முடியாத நிகழ்வு எது அப்படின்னு சொன்னா ஒன்று சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாத நிகழ்வுன்னு சொன்னால் சமீபத்தில் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்னுடைய அவர் வருவாரா என்கிற ஒரு கதை பிரசுரமாச்சு தினமணியில்.
ம். ம். ம்.
நெய்வேலி புத்தக கண்காட்சியும் தினமணியும் இணைந்து நடத்திய சிறுகதை போட்டியில் அந்த கதை இரண்டாவது பரிசு பெற்றது.
ம். ம்.
அந்த பரிசு அந்த பரிசு கிடைச்சி அந்த பரிசளிப்பு விழாவின் போது தினமணி ஆசிரியர் வந்து அந்த புத்தக கண்காட்சியில் அரங்கில் வந்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
அவரை எதிர்கொண்டு நான் போகிறேன். நான் ஐயாவை பார்த்த உடனே எனக்கு வணக்கம் ஐயா அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
பார்த்துட்டு நீங்கள் அப்படின்னாரு.
ம்.
ஊத்தங்கால் ப. கோவிந்தராசு ஐயா, என்னுடைய கதை இதில் ப பரிசளிப்பில் இருக்கு ஐயா அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
ஆ, உங்களுடைய கதையை படித்தேன் நான்.
ம்.
அவர் ஒரு வார கதையை படித்தேன்.
ம்.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கதையை நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
ம்.
உங்கள் பேனா நிற்காமல் தொடர்ந்து எழுதட்டும், நிற்காமல் தொடர்ந்து எழுதட்டும்னு சொன்ன ஒரு விஷயம் என்னை ரொம்ப அப்படியே எனக்கு அன்னைக்கு ஒரு புல்லரிச்ச மாதிரி ஒரு உடம்பே ஒரு மாதிரி இதானது மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
ம். ஆ. ம்.
அது ஒரு மகிழ்வான ஒரு தருணம்.
ம்.
அதே அது மட்டும் கிடையாது, அந்த கதைக்கு தினமணியில் பிரசுரம் ஆன உடனே படித்த ஒருத்தர், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, Comptroller of Audit General of India.
ஆ. ம். ஆ. ஆ. ஓ.
அதாவது அவருடைய பதவி பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு ஐஏஎஸ் அவருடைய பதவி.
ம். ம் ம்.
அவர் பேர் எனக்கு சரியாக நினைவில்லை எனக்கு, ஏன்னா அந்த பதட்டத்தில் எனக்கு எனக்கு அந்த போஸ்டிங்கே எனக்கு தடுமாறி போச்சு.
பேர் சார், பேர் சொல்லலாமா? சரி. ஓ, சரி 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 சரி.
ஆனால் என்னை அழைச்சிட்டு போனவர் ஒரு ஜிஎம் ஃபைனான்ஸ்.
ஆ ஆ
அவர் என்னை அழைச்சிட்டு போயிட்டு அவரோட அந்த அறையில் உட்கார வச்சு அவரோட என்னை பேச வைக்கிறாங்க.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி என்ன விஷயம்னா, அந்த க அந்த கா Comptroller of Audit General of India என்பவர் அந்த அந்த கதையை படித்து விட்டு இந்த கதையை வந்து நம்மளுடைய அலுவலகத்தில் உள்ள அனைவரிடமும் ஒரு ஜெராக்ஸ் போட்டு கொடுங்க, எல்லாரும் படிக்கட்டும் அந்த கதையை அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் இந்த எழுத்தாளர் நெய்வேலியை சார்ந்தவர் தான், நெய்வேலியில் பணிபுரியக்கூடியவர், அவரோடு நான் பேசணும், ஏதாவது அவரை என்ன பேச வைங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
இது வந்து நெய்வேலியில் உள்ள அலு பெரிய க தலைமை அலுவலகத்தில் உள்ள ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸுக்கு ஃபைனான்ஸ் அறைக்கு இந்த தகவல் வந்திருக்குது.
ம்.
அவங்க யார் இவருன்னு சொல்லி ரொம்ப நான் இதுக்கே தேடுறாங்க.
கேட்குறாங்க, தேடுறாங்க. ஆ
நான் அந்த அலுவலகத்தில் தான் பணிபுரிகிறேன். இதுக்கே அதே கார்பரேட் ஆஃபீஸில் தான் நானும் இருக்கேன்.
ஆ. நீங்கள் ஒரு எழுத்தாளர்னு யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது, இதுவரையும் தெரியல.
ஆ
இப்போ தான் எனக்கு அது கூட தெரிய வந்தது அவங்களுக்கு எல்லாருக்குமே.
ஆ ஆ
அது அடுத்த ஒரு விஷயம். இப்போ அந்த எழுத்தா அந்த ஒரு அந்த நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, என்னை யாருன்னு தேடி
ம்
என் அவர் வந்து என்னை என்கிட்டயே கேட்குறாரு.
ம்
அவர் வந்து என்னை என்னை கேட்குறாரு.
ம்
இலக்கிய கூட்டத்தங்கள் அங்கெல்லாம் போகிறது வர்றதெல்லாம் அப்படியே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சதுனால அப்படி கேட்குறாரு. கோவிந்தராஜ், இங்கே பா கோவிந்தராசுன்னு ஒருத்தர் எழுதுறாருப்பா, அவர் வந்து அந்த ரைட்டரை வந்து நாங்கள் பார்க்கணும், அவர் உனக்கு தெரியுமா அப்படின்றாரு.
ம் ஆ ம்.
நான் தான் சார் அது அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியுது. நான் விளையாட்டாக தான் ஒரு அவர் கேட்கறதுக்கு அப்படி தான் சொல்கிறேன் நான். நான் தான் சார், சொல்லுங்கள் சார், எது கேட்குறான்னு தெரியல எனக்கு.
அவர் கேட்கும்போது எது கேட்குறாருன்னு தெரியல.
அதுதான் இல்லை கோவிந்தராஜ், அவர் ஒரு எழுத்தாளர் அப்படின்னாங்க.
ஆ.
சொன்னோடனே எனக்கு சரி உண்மையிலே சிரிப்பு வந்துருச்சு.
நான் தாங்க.
நான் தான் சார் எழுதுகிறேன் அப்படின்னா. அப்பா தினமணியில் சமீபத்தில் பரிசு பெற்ற கதைப்பா அப்படின்னாரு.
அதுவும் நான் தாங்க.
அதுவும் நான் தான் சார் வாங்கினேன் அப்படின்றான்.
ஆ
என்னப்பா சொல்கிற அப்படின்னு அவருக்கு ஒரு ஆச்சரியம். அவருக்கு உடனே அவருக்கு ஒரு அந்த ஆச்சரியத்தில் அவர் என்னை அப்படி பார்த்தாரு பாருங்க.
ஆ
இருக்கார் இப்போ அவர், இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார். அருணாச்சலம்னு பேர் அவர் பேர். அவர் அப்படியே என்னை பார்த்த உடனே ஒரு பிரமிப்பாக பார்த்தார் என்ன.
ஆ ஆ
என்ன கோவிந்தராஜ் சொல்கிறீங்க, நீங்களா எழுத்தாளரா அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்தாரு. ஆமாம் சார் அப்படின்னு சாதாரணமாக சொன்னேன். சரி நீங்கள் வாங்க என் கூட வாங்க அப்படின்னு நேராக அந்த அலுவலகத்துக்கு அந்த ஆடிட்டர் இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸுக்கு என்னை அழைச்சிட்டு போனார்.
ம் ம்
சார் அவர் கேட்ட அந்த எழுத்தாளரே நான் கொண்டு வந்துட்டேன், இதா இருக்கார் அப்படின்னு கொண்டு விட்டார்.
ம் ம்
எனக்கு ஒன்றும் புரியல, அப்படின்னு வாங்குற அப்படியா.
ஆ
சார் நீங்கள் எழுத்தாளர்? ஆமாம் சார்.
ஆ.
உட்காருங்க சார். எனக்கு ஒரு புதுமையான ஒரு வரவேற்பு அன்றைக்கி.
ஆ.
எனக்கு நம்பவே முடியல என்னால்.
ஆ.
எனக்கு எழுத்தாளருக்கு இவ்வளோ ஒரு கௌரவம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதனால தான் எழுதணும்னு ஒரு ஆர்வமே எனக்கு மேலே மேலே உருவாச்சு.
ஆ.
எனக்கு என்ன எழுதணும்னு அப்புறம் தான் என் கதையை பற்றி நானே யோசிக்க ஆரம்பிக்கிறேன்.
உருவாச்சு.
இந்த கதை என்ன எழுதணும், ஏன் இவ்வளோ தூரம் பாராட்டு வருதேன்னு சொல்லிட்டு
ஆ. அதான் இப்ப நான் கேட்கணும்னு நினைச்சேன். அப்படி அந்த கதை என்ன கதை?
அவர் வருவாரான்னு சொல்லிட்டு சுருக்கமாக சொல்கிறேன் நான் அந்த கதையை.
சுருக்கமா.
ஒரு பெண், புது புதுசாக திருமணமான ஒரு பெண், கணவன் மனைவியோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு சின்ன பிணக்கு, இருவருக்குள் ஏற்பட்ட ஒரு சின்ன பிணக்கு தான்.
ம். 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 ஆ.
கணவனை விட்டு பிரிந்து தாய் வீட்டிற்கு வந்து விடுகிறாள்.
அம்மா வீட்டுக்கு.
இதுதான் விஷயம். வந்த உடனே அந்த அந்த கணவர் வீட்டிலிருந்து இருக்கக்கூடியவர்கள் ஒன்று இரண்டு பேர் அவ்வப்பொழுது ஒரு நாள் ரெண்டு நாளில் போயிட்டு ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கும் போயிட்டு போயிட்டு வந்துருமா, என்னம்மா கோவம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறாங்க.
ஆ. ம். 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 ம்.
அந்த கோபத்தோடு போட சூடு அந்த பெண்ணுக்கு.
ம்.
அந்த நான் வர முடியாது, உங்க நான் வரவே மாட்டேன் அப்படி பிடிவாதமாக இருக்குது அந்த பொண்ணு. அதை அப்படியே அந்த பெற்றோர்களும் ஃபாலோ பண்ணிட்டாங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து, என் பொண்ணுக்கு நீங்கள் வந்து சரியாக நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இது பண்ண உடனே அந்த சப்போர்ட் அதிகமான மாதிரி அந்த பொண்ணு ஒரு ஃபீலில் உணர்ந்து நான் வர முடியாதுன்னு சொல்லிடுறா. இந்த இந்த மாதிரி இதில் அப்படி எல்லாம் அப்படியே விலகிட்டாங்க. நாட்கள் நகர்ந்து அப்படியே ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாதம், ஆறு மாதம் ஆயிடுச்சு.
ஆறு மாசம்.
ஆறு மாதங்கள் ஆன உடனே அப்புறம் தான் அந்த பெண்ணுக்கு தன் கணவனை பற்றின அந்த நெருக்கம் இதெல்லாம் வந்து அந்த பெண்ணுக்கு அப்போ தான் தெரியுது.
இவங்க போய் திரும்பி போய் சேரணுங்கிற எண்ணம் வருது.
சேரணுங்கிற எண்ணம் வருது. ஆனால் வந்து கூப்பிடுவாங்களா, நம்மளை வந்து கூட்டும் போவாரா நம்ம வீட்டுக்காரரு, நம்ம அத்தை வந்து பேசுவாங்களா, நம்மளை வந்து கூட்டும் போக வருவாங்க, வருமா அத்தை அப்படின்னு எல்லாத்தையும் உறவுகளை நினைக்கிறா.
ம்.
நம்ம அப்பா போய் பேசுவாராங்க, நம்மளை கொண்டு விட்டு வருவாரா, அம்மா அம்மா கொண்டு விட்டு வருவாங்களா, இப்படின்னு ஒவ்வொருத்தரையும் அப்படியே அந்த பெண் நினைக்கிறா. ஒரு நாள் இரவில் அந்த பெண் தூக்கம் இல்லாமல் தூங்குபவர்கள்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாம் அப்படியே தூங்கிட்டே இருக்காங்க.
ஆ, ஆ. ம்.
இவளுக்கு மட்டும் தூக்கம் வரல, ஏன் நம்மளை பற்றின கவலையே இவங்களுக்கு இல்லையா, யாருக்குமே இல்லையா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அந்த பெண் அப்படியே வ வருத்தப்படுறதான் அந்த கதை.
யாருக்கும் இல்லையா?
நினச்சி நினச்சி நம்ம வீட்டுக்காரர் வருவாரா, இந்த ஒரு தடவை வந்து நம்மளை வீட்டுக்கு வந்து வாசலில் நின்று வா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கூப்பிட மாட்டாரா அப்படின்னு ஒரு ஏங்குவா பாருங்க அந்த பெண்ணு.
ம். ம்.
அதுதாங்க அந்த விடிகிற வரையும் அந்த கதை அதுதாங்க நடக்கும்.
ம், ம், ம்.
விடிஞ்சு கோழி கூவுது, கோலம் போட போகிறா, நம்ம கணவர் வருவார் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு போய் கோலம் போடுறா.
ம்.
இதுதான் அந்த கதை அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்.
வருவார், என்னைக்காவது வருவார், நம்மளை கூப்பிட வருவார் அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்கிறா. இந்த கதையை படிச்சுட்டு தான் எவ்வளோக்கு அந்த அளவுக்கு பாராட்டு கிடைச்சதுமா.
ம், ம், ம்.
எனக்கு ரொம்ப அது ஒரு மகிழ்வான ஒரு, என்னால் இன்றைக்கும் நான் நினச்சி பார்த்தேன்னா எனக்கு ரொம்ப உண்மை நெகிழ்வான தருணம் அதுதான்.
சாதாரணமா இது நடக்கிறது தான் இல்லையா?
ஆமாம்
ஒரு சின்ன சண்டைக்கு கோவிச்சிட்டு போயிடுறாங்க.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் போன புதுசுல நான் வரமாட்டேன்ருவாங்க. எத்தனை பேர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் வரமாட்டோம்.
இந்த இந்த கதையில் இன்னும் என்ன சொல்லணும்னா, என்னை என்னை சார்ந்த சமகால படைப்பாளிகள், என்னோடு இருக்கக்கூடிய சமகால படைப்பாளிகள், இப்போ பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய பாண்டியன் நம்ம நெய்வேலியில் ஒரு மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராக இருந்துட்டு இருக்காரு.
ம், ம். ம். ம், ம். ம்.
பாரதிகுமார் இருக்கார், நெய்வேலி பாரதிகுமார்.
ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து அந்த கதைகளை படிச்சுட்டு ஆரம்பத்தில் ஒரு அதாவது ஒரு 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 ஆண் ஆணாக இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளி ஒரு பெண் மனதை உணர்வுகளை இந்த தூரம் ஒரு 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 அந்த உணர்வுகளை பிரதிபலிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு ஒரு மகிழ்வான, அதாவது அந்த விஷயம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல.
ம். ம். உணர்வுகளை. ம். ம், ம், ம்.
அதாவது ஒரு பெண்ணாக அந்த உணர்வுகளை எப்படி சிந்திப்பாங்க, அந்த அந்த பெண் வந்து அந்த பொட்டு.
ம், ம். ம். அவங்க என்னென்ன கோணத்துல சிந்திப்பாங்க. அது வேணா உண்மைதான் சார். இந்த இடத்துல ஒண்ணு சொல்றேன் பாருங்க.
ஆமாம்
அவங்களா தான் கோச்சிட்டு வந்தாங்க. அவங்களாவே போலாம்.
ஆமாம்
இருந்தாலும் கணவர் வந்து கூப்பிடணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு பெண் அப்படிதான் நினைப்பாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. அந்த கதையை நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்கள். உண்மையிலேயே அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. இது சம்பந்தமான அந்த பாராட்டுகள் அந்த மாதிரியான இது வந்ததெல்லாம் எனக்கு வந்து நெகிழ்வான ஒரு தருணம்மா எனக்கு இது.
ம். நிச்சயமா, நிச்சயமா. இப்ப உங்களுடைய இது வந்து எத்தனை விருதுகள் வாங்கியிருக்கிறீங்க?
இதுவரையும் ஒரு இரண்டு மூன்று விருதுகளுக்கு மேலே எனக்கு கிடைச்சிருக்குமா. விருதுகள்னு சொன்னால் என்னுடைய படைப்புகளை பாராட்டி, என்னுடைய நூல்களை பாராட்டி, அந்த மாதிரி
அதான். ஓ! அந்த மா- ஆ. ம்.
சிறுகதை தனிப்பட்ட முறையில் சிறுகதைகளை பாராட்டி ஒன்று இரண்டு விருதுகள். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வருவாரா கதைக்கு கிடைச்ச எனக்கு விருது ஒரு மிகச்சிறந்த ஒரு விருதாக நான் வந்து பாக்கியமாக கருதுறேன் நான்.
ம். ம். ம், ம்.
நூல்களுக்கு கிடைத்த சென்ற ஆண்டு கூட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அவளுக்கென்று ஒரு மனம் என்கிற நூலுக்கு முதல் பரிசு,
ம். ம்.
அதாவது மூன்று இலக்கிய அமைப்புகள் சேர்ந்து அந்த நூலைக்கு எனக்கு முதல் பரிசு கொடுத்துருக்காங்க.
ம். அ நீங்க நிறைய நூல்கள் வாசிச்சிருப்பீங்க சிறு வயதிலிருந்து. அப்படி இருக்கும் பொழுது அ உங்களா அடுத்தவங்களுக்கு பரிந்துரை செய்யணும். இப்ப வாசிக்கும் பழக்கம் உள்ளவர்களே கூட ஒவ்வொருத்தரும் எல்லாருமே படித்த நூல்களும் இருக்கும், படிக்காத நூல்களும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த நூலை நீங்க படிங்க, இதை படிக்காம விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் எது? வாசி இந்த நூலை நீங்க படிங்கன்னு நுவலி விழியாடி நேயர்களுக்கு பரிந்துரை செய்யும் நூல்.
நெய்வேலி பாரதிகுமார், சுப்பிரமணிய பாண்டியன், மேலாண்மை பொன்னுச்சாமி, இவருடைய கதைகள்லாம் படிக்கலாமா?
ம். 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 படிக்கலாம்.
ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து வா வாசிக்கும் பழக்கம் இன்றைய தலைமுறைகிட்ட குறைஞ்சிக்கிட்டே வருது. சொல்லப்போனால் மறையுதுன்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ அந்த பழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு யோசனை?
அதாவது வாசிப்பு பழக்கங்கிறதுமா
ம்.
இளமையிலிருந்தே, அதாவது மாணவ பருவத்திலிருந்தே, குழந்தை பருவத்திலிருந்தே அவர்களுக்கு அந்த அந்த ஒரு வா அந்த பழக்கம் வரணும். அவர்களால் தான் அந்த வந்து அந்த வா வாசிப்பை வந்து நிலைநிறுத்த முடியும். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, இன்னைக்கு வந்து கல்வியோடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஆங்கில வழி கல்வியெல்லாம் மாறிடுச்சு. எங்க பார்த்தாலும் கிராமங்கள்லயே நீங்க எடுத்துக்கிட்டாலும் ஆங்கில வழி கல்வியை தான் பார்க்குறாங்க. அதையெல்லாம் வந்து நம்ம வந்து தமிழ் வழியில், தாய்மொழியில், அது வந்து அவருடைய மொழி தெலுங்கா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், எது வேணா இருந்துட்டு போட்டோம், தா தாய்மொழியில் நம்ம வந்து தாய்மொழி நமக்கெல்லாம் தமிழ் இல்லையா, தமிழ் மொழியில் கல்வியை கற்க வேண்டும். இதுதான் நம்ம வந்து திறனை வளர்த்துக்க முடியும். இன்னைக்கு தாய்மொழியில் படித்தவங்க நிறைய பேர் எவ்வளவோ சாதிச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து நிறைய உங்களுக்கு தெரியாது இல்லை, நிறைய நீங்கள் மீடியாக்கள்ல நீங்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால் நம்ம திறனை வளர்த்து கொள்வதற்கு தாய்மொழியில் கற்க வேண்டும். இதுதான் வந்து நுவ நுவலி விழியாடி நேயர்களுக்கு என்னுடைய பரிந்துரையாக நான் சொல்கிற மாதிரி.
சரிங்க. உங்களுடைய எழுத்துக்களில் மிகவும் பிடித்தது எதுன்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
செல்லாத்தான்னு ஒரு கதை இருக்குதுமா. அந்த செல்லாத்தா கதையில எனக்கு என்னுடைய கதைகள்ல எப்பயுமே அந்த முடிவு இருக்கு பாருங்க, அந்த முடிவு ஒரு வித்தியாசமா இருக்கும். அதுதான் இன்னைக்கும் வந்து அந்த முடிவை வச்சுதான் என்னை வந்து பாக்குறாங்க, பாராட்டுறாங்க எல்லாருமே. அந்த கதையில நான் ஒரு சு சுருக்கமா சொல்றேன் உங்களுக்கு. அந்த ஒரு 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 பையனும் ஒரு பெண்ணும் காதலிக்கிறாங்கம்மா. இதுதான் அந்த கதை. இதை வந்து எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இந்த பெண் வந்து வசதி கம்மியான இடம், அந்த பையன் வசதியான இடம். இப்போ இந்த பெண் வீட்டில் அந்த பையனுடைய பையனுக்கு காதலிக்கிற விஷயம் தெரியும். அந்த பையனை தடுக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஒரே ஒரு விஷயம் தான்மா, இவன் அந்த பொண்ணு வரும் வரும் பார்க்குறான், வழக்கமான இடங்களுக்கு வரும்னு பார்க்குறான். அந்த பொண்ணு வரல. அந்த பொண்ணை தேடி போகிறான், ஒரு நாள் வீட்டுக்கே போகிறான். ஏன்னா அந்த காதல் அவ்வளோ ஒரு ஒரு அவ்வளோ ஒரு இதை கொடுக்குது, அவனுக்கு ஒரு இதை உத்வேகத்தை கொடுக்குது. அந்த பொண்ணு வீட்டுக்கே போகிறான். என்னதான் ஏன் வராமல் இருக்கா, போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறான். அந்த அம்மா வாசலில் உட்காந்து வெத்தலை அடிச்சிட்டு இருக்காங்க, இதில் வச்சு வெத்தலை அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பையன் வரான். வந்த உடனே, வா தம்பி, அதாவது ஒருத்தனை திட்டி அனுப்பிட்டா அவனுக்கு அந்த காதல் வந்து இன்னும் அதிகமாயிடும். ஆனா அந்த அம்மா அன்பால எப்படி சொன்னாங்க தெரியுங்களா, வா தம்பி வாப்பா வந்து உட்காரு வா அப்படின்னாங்க அந்த பையனை. எனக்கு ஒன்றும் புரியல. உட்காருப்பா வாப்பா, என்னப்பா விஷயம் அப்படின்னாங்க. இந்த பையன் உள்ள உள்ள பார்க்குறான், அந்த பொண்ணு வந்துட்டு வருவாளா, நம்மளை பார்க்குறாளா, உள்ளே இருக்கிறாளா அப்படின்ட்டு உள்ளே உள்ளே பார்க்குறான். என்னப்பா என்னப்பா தண்ணி வேணுமா அப்படின்னாங்க. அடுத்தது, ஆமாம் தண்ணி வேணுமா?
தெரியாத மாரி.
ஆ பிள்ளை செல்லத்தா தண்ணி கொண்டு வாம்மா அப்படின்னாங்க.
ம். ஆ. ஆ. ம்.
இந்த உங்களுடைய சம்பாஷணைகள்லாம் அந்த பொண்ணு உள்ளேருந்து கே தெரிஞ்சுட்டு கேட்டுட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்கா அந்த பொண்ணு. அவள் தண்ணி சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு வரா.
ம்.
வந்து தண்ணி அம்மா கிட்ட கொடுக்குறா.
ம்.
ஏன் பிள்ளை என்கிட்ட கொடுக்குற, அண்ணன் தானே குடு, என்ன வெக்கம்
ஆ. <laughs>
அப்படின்னு சொன்னான். இதுதான் கதை. இப்போ நான் ட்விஸ்ட்டை சொல்லிட்டேன் உங்களுக்கு.
ஆ.
இப்போ கதையினோட ஆரம்பத்துக்கு போகிறேன் பாருங்களேன்.
ஆ. அதோட முடிஞ்சிருச்சுங்களா?
அந்த அம்மா அது முடிஞ்சு கதை முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
அதோட முடிஞ்சிருச்சு அந்த வசனத்தோட. அ.
இப்போ அந்த கதையை சொல்ல வர முதல்ல ஆரம்பம் என்ன சொல்கிறோன்னா, அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை என் என்ன அந்த பக்கமே போக விடாமையும் அந்த பொண்ணுகிட்ட பேச விடாமையும் தடுத்துருச்சே அப் நினச்சி பார்க்குறதா இந்த கதை.
ம். அ, அ. ம். அப்படின்னு நெனச்சு பார்க்குற மாரி கத.
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
எனக்கு இந்த கதை ரொம்ப எனக்கு பிடிச்ச கதை எனக்கு.
அ, அ, அ.
ஏன்னா நினச்சி
பரவால்ல. ஆணவ கொலைன்னு சொல்லி யாரையும் கொல்லாம அண்ணங்கிற அளவுக்கு விட்டுட்டாங்களே! அதுவே ரொம்ப சந்தோஷம் தான்.
நீங்கள் ஆணவ கொலைன்னு இன்னொன்று ஞாபகம் வருது எனக்கு, சொல்லலாங்களா?
சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அவளுக்கென்று ஒரு மனம் முதல் பரிசு பெற்றுன்னு சொன்னேன் இல்லையா சென்ற ஆண்டு.
ஆமா, ஆமா.
அந்த கதை அந்த விஷயமான ஒரு கதை தான் அது.
ஓஹோ!
இல்லை சரி, ஏன் இதுக்கு ஒரு மாற்றம் கிடையாதா, ஏன் வந்து அது மாதிரி அந்த ஏன் நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு மாற்றத்தை பண்ணால் என்ன அப்படிங்கிறது ஒரு சிந்தனை எனக்கு.
அ.
அதை தான் அந்த அவளுக்கென்று ஒரு மனம் அந்த கதையை நான் அதை மையமாக வச்சு தான் எழுதியிருக்கேன். நீங்கள் படிச்சின்னா கூட அந்த கதையை உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதில் ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை பண்ணியிருக்கேன் நான்.
ஓ!
ஆமாம், அதில் ஒரு நடந்த ஒரு ஆணவ கொலைக்கு அந்த பெண் என்ன செய்கிறா மாற்றி கொஞ்சம் ஒரு மாதிரி வேறு மாதிரி பண்ணியிருப்பா.
நீ கொஞ்சம் மாத்தி தீர்வு குடுத்துருவீங்க. தீர்வு குடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்,
சரி, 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 சரி.
அது ஒரு மாதிரியான ஒரு அந்த அவளுக்கென்று ஒரு மனம் எனக்கு பிடிச்ச கதையும் கூட அது. இந்த தொகுப்பு அதுக்கு முதல் பரிசு கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு தருணமாக எனக்கு அது.
ம், ம். நீங்க பரிசு பெற்ற அதாவது நீங்க எழுதின கதைகள் எல்லாமே அதிகம் ப மோஸ்ட்லி முக்கா எல்லாமே பரிசு தான்.
மோஸ்ட்லி பிரசுரம் ஆன கதைகளாகவும் இருக்குது, சிலதுக்கு பாராட்டுகள், எதுக்கும் வந்து பாரா நிறைய கதைகளுக்கு பாராட்டி தான் இருக்காங்க என்ன.
ஆ. அ.
விமர்சனம், கடுமையான விமர்சனங்கிறத நான் முன்கூட்டியே வச்சுருவேன் நான்.
அ.
ஏன்னா என்னுடைய எழுத்து வட்டங்களில் வச்சுருவேன் நான்.
ஓ!
நாங்கள் வந்து நெய்வேலியில் ஆர்ச்சி கேட்டு இருக்குமா, அந்த ஆர்ச்சி கேட்டில் வாரம் ஒரு முறை சனிக்கிழமை சனிக்கிழமையில் நான் நான் சுப்பிரமணிய பாண்டியன், எழுத்தாளர் எழுத்தாளரும் கவிஞருமான தேன் தமிழன் மூவரும் சேர்ந்து அங்கே நாங்கள் உட்காந்து ஆளுக்கு ஒரு படைப்பு சந்திக்கிறோன்னா சும்மா சந்திக்க மாட்டோம்.
ம். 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 ம்.
நீங்கள் என்ன இன்னைக்கு நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்க, ஆமாம் நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்க, என்ன வாசிச்சிங்க, வாசிச்சதை சொல்லுங்கள், நீங்கள் படைச்சது நீங்கள் என்ன எழுதிருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
அந்த வாரத்துல. அ. ம். ஆ. அத சொல்லுங்க.
இப்படி ஒவ்வொருத்தரும் அதை கலந்து ஆலோசனை பண்ணி அந்த இதில் வந்து நாங்கள் இதை வந்து இப்படி மாற்றலாமே விமர்சனம் பண்ணி அதை முன்கூட்டியே நாங்கள் செதுக்கிடுவோம்.
ம், ம். அப்படின்னு விமர்சிச்சு. அப்பயே செதுக்கிடுவீங்க எல்லாரும். அதனால தான் உங்களுது எல்லாமே பிரசுரமாகிடுது. எல்லாமே பரிசு பெற்றிடுது இல்லையா?
உண்மைம்மா, உண்மை உண்மைம்மா.
ம்.
சரிங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் ஒரு மிகச் சிறப்பான ஒரு பதிவை கொடுத்துருக்கிறீங்க.
சரிங்கம்மா.
நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கிறீங்க. ஒரு வாசிப்பு எப்படி இருக்கணும், அதுக்கு என்னென்ன முயற்சிகள் செய்யணும், இதெல்லாம் ஒரு நல்ல உங்களுடைய அனுபவங்களை, இருபது ஆண்டு கால அனுபவங்களையும் நம்ம முழுமையாக வாங்க முடியாது, மிக சுருக்கமாக கொஞ்சமாக வாங்கியிருக்கிறோம்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. இல்லைங்கம்மா. ஆமாம்மா.
மீண்டும் இன்னொரு பதிவில் நாம் வந்து இதை பற்றி இன்னும் நிறையா பேசணும்.
கண்டி கண்டிப்பாம்மா.
இவ்வளோ நேரம் நீங்கள் என்னோட எங்கள் சேனலுக்காக நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவிட்டதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றிம்மா. நு நுவலி விழியாடி நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வளோ நேரம் நமக்காக ப. கோவிந்தராசு அவர்கள் அவருடைய அனுபவத்தை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இதுல இருந்து நாம வந்து எழுத்தாளராக இருக்கணும், இல்லை ஒரு கதை வாசிப்பாளராக இருக்கணும், அதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. ஆனா அவருடைய பணிச்சுமை எவ்வளவு பெருசு பாத்தீங்களா? அதுல அவருக்கு விருப்பமான துறையில் செலவிடுவதற்கு எப்படி அவர் நேரத்தை ஒதுக்கிக்கிட்டாரு. காலையில ஒன்பது மணிக்கு நேரத்துக்கு வேலைக்கு போனார்னா திரும்பியும் சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு தான் அவர் வீட்டுக்கு வர்றாரு. அப்ப அந்த மீதி நேரம் அவங்க வீட்டு சூழலுக்கு, வீட்டு பணிகளுக்கு ஒதுக்கணும், போற இடத்துக்கு போறணும் வரணும், அதுல தூங்கணும், இன்னும் இதெல்லாம் போக அவர் இவ்வளோ எழுதியிருக்காரு. அதுவும் ஒரு இருபது ஆண்டு காலத்துல இத்தனை எழுத்துக்கள் எழுதி, அதுவும் ஒரு கதை ஒரு பதினைந்து பக்கம் இருபது பக்கம் எழுதணும்னா அதுக்கு எவ்வளவு உழைப்பு போடணும். அதை எழுதணும்னா அது எழுதுனது எல்லாம் பிரசுரமாகுது, பிரசுரம் ஆகுறது எல்லாம் பரிசு பெறுது, அது தொகுப்புகளா வருது, வரதும் இல்லாம அது எல்லாரும் பாராட்டுறாங்க. அதுவும் எவ்வளவு உயர்ந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாம் நம்பரை தேடி கண்டுபிடிச்சு பாராட்டுறாங்கன்னா அதுல அவர் எவ்வளவு உழைப்பு போட்டிருக்காரு, ஆத்மார்த்தமான உழைப்பு போட்டிருக்காரு. அப்ப இதுல இருந்து நாம கத்துக்கணும். நாம ஒரு துறையில முன்னேறணும்னு விரும்பினால் அது வந்து முன்னேறணும் அப்படிங்கிறது கூட இல்ல, நம்மளுடைய சுய விருப்பம். அது ஒரு இசை சார்ந்ததாக இருக்கலாம், ஒரு ஓவியம் சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை ஒரு சமையல் சார்ந்ததாக கூட இல்லை இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். உங்களுடைய அன்றாட பணிகளை தவிர்த்து ஏதாவது ஒன்று உங்கள் ஆத்மாவை எழுப்புவதற்காக, உங்கள் ஆத்மாவிற்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக நீங்க நேரத்தை செலவிடணும். அந்த நேரத்தை எப்படிலாம் செலவிடணும் அப்படிங்கிறது தான் நம்ம கோவிந்தராசு அவர்களிடம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை நாம நமக்காக இவ்வளவு நேரம் ஒதுக்கி அவர் ஏன்னா இவ்வளவு பிஸியான எழுத்தாளர் அவங்க வந்து அப்படிங்கிறது அவங்களோட இருக்கின்ற நண்பர்களுக்கு எல்லாம் தெரியும், நெய்வேலியில் இருக்கின்ற எல்லோருக்கும் தெரியும், இன்னும் மற்ற உலக ரசிகர்கள் அனைவருக்கும் இன்றைக்கு அவருடைய வாழ்வின் அனுபவங்களை, எழுத்து சார்ந்த அனுபவங்களை கொஞ்சம் நாம் பார்த்திருக்கிறோம். அவருடைய பயணம் மிக பெரிய பயணம், அதை சார்ந்த அனுபவங்கள் நிறைய இருக்கின்றது. மீண்டும் ஒரு பதிவில் அவரை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.